நீங்கள் இயேசுவினால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். சாத்தானுக்கு இனிமேல் உங்கள் மேல் உரிமை இல்லை. எல்லாமே இயேசு, எல்லாமே இயேசு, எனக்கு எல்லாமே இயேசு.
இலங்கையில பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த உடனே பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துவாங்க.
In Sri Lanka, when they greet one another, they do it with holy kiss.
அது ஒரு முக்கியமான, அது வசனத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க.
They follow the Bible verse as such.
நம்ம எப்படி பண்றோம்?
But how are we?
ராபோஜனத்துல கூட முத்தம் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறோம்.
We think to kiss one another.
தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் வாழ்த்துதல் சொல்ல முந்துங்கள்.
Kindly greet one another in your life.
ஒரு வீட்டுக்கு நீங்க போனீங்கன்னா அந்த வீட்டை நீங்க ஆசீர்வதிங்க.
And when you go to a house, bless it.
அப்படிப்பட்ட ஒரு பிராக்டிஸ் நீங்க கொண்டு வாங்க.
Bring in such a practice.
உங்க வீட்டுக்கு, உங்க பிள்ளைகளுடைய வீட்டுக்கே போறீங்க,
You go to your children's family.
உங்க வீட்டுக்கு பிள்ளைகளுடைய வீட்டுக்கு போய் அதை ஆசீர்வதிச்சுட்டு வாங்க.
When you go there, you bless your children.
உங்க அண்ணன் வீட்டுக்கு போறீங்க, அந்த வீட்டை ஆசீர்வதிச்சுட்டு வாங்க.
You go to your brother's house, you bless that family and come.
அப்படிதானே?
Is it not?
அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஊழியம்.
That is the ministry we ought to do.
ஒரு வீட்டில் பிரவேசித்து அந்த வீட்டை முதலாவது வாழ்த்துங்கள்.
When you enter into your house, first wish it.
வீட்டுக்குள்ள போகும்போதே சிங்கம் போன மாதிரி போகாத,
Soon you enter, don't go as a lion.
அப்படியே தீப்பிடிச்சு எரிஞ்ச மாதிரி வீட்டுக்குள்ள போகாத.
Don't go as though the fire has caught hold of you.
அதனால தான் தேவனுடைய பிள்ளைகளுடைய வீடுகள்ல தேவ சமூகம் இல்லாம இருக்கு.
That's why in the house of the children of God, there is no presence of God.
சில வீடுகள்ல நாங்க போய் ஜெபிக்கிறோம்,
We go and pray in certain houses.
பிரேயரே ஓடாது, வசனம் வராது, அபிஷேகம் வராது, ஒண்ணுமே வராது, அப்படியே ஜீரோவா இருக்கும்.
Our prayer will not run. We are unable to pray, we are unable to tell the verses.
ஏன்னா அந்த வீடை ஜெப வீடா அவங்க மெயின்டைன் பண்ணல.
Because they have not maintained this as a house of prayer.
அந்த டிவைன் Presence அந்த வீட்டுல தங்கல.
Divine presence is not there.
ஊழியக்காரங்க அந்த வீட்டை வந்து வாழ்த்த முடியல.
And servants of God cannot greet the house.
ஊழியக்காரனுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது. நீ ஒரு வீட்டில் போய் வாழ்த்தினால் அந்த வாழ்த்துதல் அந்த வீடு தங்கும்.
It is said when your servants of God go and greet the house, that wish he will abide in that house.
அதுக்கு தான் விசிட்டிங்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க.
That's why we have the visiting.
அந்த சாபங்கள் போக, அந்த போராட்டங்கள் போக, அந்த ஆவிகள் விலக, அதுக்கு தான் விசிட்டிங்கிற ஒரு ஃபார்முலாவை இயேசுவே வச்சிருந்தார்.
For the curses to be removed, for the conflicts to be away, for the spirits to rid off. It is for that Jesus kept the formula of visiting.
இயேசுவே சகேயு வீட்டுக்கு போனார். நான் இன்னைக்கு உன் வீட்டுல தங்கணும்னாரு.
Jesus himself went to the house of Zacchaeus and said, "Today I must abide in your house."
அந்த Once அவர் கால் வைக்கும் பொழுதே அவன் லைஃப் சேஞ்ச் ஆயிடுச்சு.
The first time he stepped into the house, he changed himself.
அதுதான் visiting.
That is visiting.
நீங்க வாழ்த்துதல் சொல்ல முடியுமா உங்களுக்கு?
Today, are you able to greet others?
ஒருத்தர் ஒருத்தர் கனம் பண்ண சொல்லி கொடுக்கணும்.
And in honor, you have to try to prefer one another.
Brother வந்திருக்காரு, ஸ்தோத்திரம் பண்ணு.
See, brother has come, child praise, greet him.
அந்த விசுவாசி வந்திருக்காங்க, எல்லாரும் போய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
Yes, that believer has come, you all go and greet him.
அப்படி நீங்க சொல்லி கொடுக்கறது தான் நல்லது.
It is good you teach others that.
அப்படி ஒரு பிராக்டிஸ் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி கொடுக்கணும்.
You teach your children such a practice.
உங்களுடைய மனைவிக்கு சொல்லி கொடுக்கணும்.
Teach it to your wife.
ஒண்ணுமே சொல்லி கொடுக்காம விட்டுட்டு அது பாட்டுக்கு வந்தா யாரு வந்தா யாரு போனாலும் அது பாட்டுக்கு வந்து நின்னுட்டு போவாங்க. அவங்க வர்றவங்க நினைப்பாங்க, இது என்னடா ஒரு மரியாதை கெட்ட குடும்பம்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
Without teaching this to them, they will remain silent when people come and go.
And they will say, he has no respect or regard to others.
ஆபிரகாமுடைய வீட்டுக்கு தேவனும் தூதர்களும் வர்றாங்க.
But Lord and his angels came to Abraham's house.
Abraham ஓடி போறான்.
Abraham ran to meet him.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
He said, wait a little.
உடனே ஓடி போய் கால் கழுவ தண்ணி எடுத்துட்டு வரான்.
Soon he went and brought water to wash their feet.
Abraham விசுவாசத்தின் தகப்பன்.
That is why he is the father of faith.
100 வயசான ஆளு.
He was an old man.
ஆனா வழிபோக்கனை பார்த்த உடனே ஓடி போய் கூப்பிட்டு அவங்களுக்கு கால்களுக்கு தண்ணி கொடுக்கறான்.
But when he saw the strangers, he invited them and gave water to his feet.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
He said, tarry little.
அவன் வீட்டுல சேர் கிடையாது.
And he had no chair in his house.
அப்ப என்ன பண்ணா, இந்த மரத்தடியில் கொஞ்சம் சாய்ந்து கொண்டிருங்கள்.
What did he do? Rest yourselves under the tree.
வெளியே இருக்கிற மரத்தை அழகா சேர் மாதிரி வச்சிருந்தான். அதுல போய் கொஞ்சம் சாஞ்சிட்டு வெயிட் பண்ணுங்க, நான் அதுக்குள்ள உங்களுக்கு எல்லாரும் ரெடி பண்ணிடுறேன்.
The tree outside was like a chair for him. And he said, you rest and I will come soon.
உடனே வேலைக்காரன் கையில ஒரு கண்ணுக்குட்டி பிடிச்சு கொடுத்துட்டான்.
Soon he got a kid.
சீக்கிரமா ரெடி பண்ணு.
And he said, get it ready soon.
மனைவிட்ட போனான்.
He went to Sarah
ஒரு 3 படி மாவு எடுத்து வேகமா ரெடி பண்ணுன்னு சொன்னான்.
and said, get ready 3 measures of fine meal.
இப்ப உங்க வீட்டுல திடீர்னு போய் இப்படி ஒரு 3 பேர் வந்திருக்காங்க, டக்கால்னு ஒரு 3 படி மாவுன்னா இந்த ஆளுக்கு வேலையே கிடையாது. ஹோட்டல் இருக்குல்ல, பா போய் வாங்கிட்டு வர சொல்லு.
If 3 people are coming to your house and your husband is asking to get 3 measures ready, you scold him and say, go get it from the hotel.
அப்படியே ரெடி பண்ணிட்டாலும் ஒரு 1.5 தோசை 2 தோசை அவன் சாப்பிடுறதுக்கு அவனுக்கு தொண்டைக்குள்ளையும் போகாது, வெளியும் வராது.
If at all, if you make it ready, you will make it with no pleasure.
அதனாலதான் இவங்க சொல்றாங்க, நாங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்றதே இல்லை, ஏன்னா கேட்டுட்டு பிசாசு ஏறிக்கிச்சுன்னா பெரிய பிரச்சனை, அதனால உடனே நாங்களே ஹோட்டலுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
And that is why they say, we don't disturb him. We ourselves soon run to the hotel and get it.
வீட்டுல போய் உட்கார்ந்து படிச்சு பாரு, சாராள் எப்படி இருந்தான்.
And but look here, Sarah, how she was.
3 படி மாவு எடுத்து உடனே ரெடி பண்ணுனா உடனே அந்த சிஸ்டர் ரெடி பண்ணிட்டு வெளியே வந்துடுச்சு.
She made ready quickly 3 measures of meal at his word.
அன்னைக்கு தான் முதல் முதல் வாக்குத்தத்தம் கிடைக்கிறது.
It is that that day she got the promise first.
ஒருத்தர் ஒருத்தர் வாழ்த்தி பாருங்க, வாக்குத்தத்தம் தானா நிறைவேறும்.
Greet one another and the promise will be fulfilled.
ஒருத்தர் ஒருத்தர் கனம் பண்ணி பாரு, வாக்குத்தத்தம் நிறைவேறும்.
Honor one another and your promise will be fulfilled.
ஒருவரை ஒருவர் கனம் பண்ண முந்திக் கொள்ளுங்கள்.
In honor, preferring one another.
அவர் கவனிக்காம போயிட்டானா பிரதர் பிரைஸ் எல்லாம் சொல்லு.
And when he comes, you soon wish him praise the Lord.
பார்த்த உடனே முகத்தை வெட்டிக்கிட்டு சர்ன்னு இழுத்துறாத, சோத்திரம் சோத்திரம்னு. அந்த தோத்திரம் பகையான ஸ்தோத்திரம்.
When he comes, if you turn your face and say praise the Lord, that is only with hatred.
ராபோஜனத்துல கூட இந்த ஆள் உட்கார்ந்திருக்கான, சோத்திரம் சோத்திரம் எங்க உட்கார்ந்திருக்கான், ரைட் 4 லைன் தள்ளி போய் உட்காருமா.
Even during the communion service, they do it just for duty's sake.
நீ எப்படி பரலோகம் போக முடியும்?
How can you go to heaven?
எப்படி பரலோகத்திலையும் கூட நீ போய் அங்க ஒரு 4 தெரு தள்ளி உட்காந்துக்குவியா? 4 தெரு தள்ளி போய் குடிசை போட்டு உட்காந்துக்குவியா?
And when you go to heaven, will you get separated from all of them and do it?
நீங்க நினைக்கிற மாதிரி பரலோகமும் கிடையாது, தெய்வமும் கிடையாது.
Heaven and God is not as you think.
சின்ன மாசு மருகு இருந்தா கூட Reject தான்.
Even if there be a little blame, you will be rejected.
நீங்க பாருங்க, சில கம்பெனிகளுக்கு, ஜவுளி கம்பெனிகளுக்கு போய் பாருங்க,
You go and see certain companies.
இல்ல சில காம்போனன்ட்ஸ் தயாரிக்கிற கம்பெனிகளுக்கு நீங்க போய் பாருங்க.
You go and see certain companies where there are.
தயாரிச்சு வந்த உடனே அதுக்கு செக்குன்னு ஒரு ஆள் இருக்கிறான், supervisor.
Soon after the manufacture is done, there will be a supervisor to check it.
ஒரு நூல் அப்படி ஏறி இறங்கி இருந்துச்சுன்னா அது ரிஜெக்டட்.
If a thread be up or down, then it is rejected.
உடனே அது வெளியே வந்துடும், அது செகண்ட் சேல்ஸுக்கு போயிடும்.
Soon it will be fallen down for the second sales.
அதான் உண்மை.
That is truth.
அதை தான் நம்ம ஆளுங்க வாங்கி போட்டுட்டு அழகா டீசெண்டா சுத்திட்டு இருப்பான்.
That is what our people do it and wear it and walk decently.
First class எல்லாம் வெளியே போயிடுச்சு, வெளிநாட்டுல உள்ளவன் போட்டுட்டு இருக்கான்.
The first sales are gone to the foreign countries.
நான் எதுக்கு இதை சொல்றேன்?
Why I say this is,
ஒரு சாதாரண நூலை அந்த கம்பெனி ஒரு நூல் அப்படி பாவு ஏறி போனதுக்கு ரிஜெக்ட்னு சொன்னா நம்ம கதை என்ன ஆகுறது மேல?
if for an ordinary check of thread it is so precise, what about our life?
அதுக்கு தான் இங்க இருந்துகிட்டு நாங்க செக் அடிச்சுக்கிட்டே இருக்கோம்.
That is why we often check you from here.
தப்பு, இது சரியில்லை, O தாழ்த்து.
It's wrong. It's not right. You humble yourself.
அப்பப்ப ஆபரேஷன் தியேட்டர்ல சுத்திரி கூட்டத்துல கொண்டு வர்றோம்.
Very often we bring you to the operation theater, the sanctification meeting.
கிளையாத்தில பிசின் தைலம் இல்லையோ,
Is there no balm in Gilead?
கிளையாத்தில ரணவைத்தியன் இல்லையோ, பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனாள்?
Is there no physician in Gilead? Then why is the daughter of my people sick?
நீங்க யோசிச்சு பாருங்க.
Just think over it.
அப்படின்னாலும் நமக்கு இங்க பெண்டிகாஸ்ட்ல பக்காவா சர்ஜன் வச்சிருக்கோம்.
And that is why we have Pakka surgeon in Pentecost.
எந்த வியாதினாலும் எந்த பிரச்சனைனாலும் சால்வ் பண்ணிடலாம்.
Any sickness, any problem can be solved.
But நீ வந்து அட்மிட் ஆகணும்,
But you have to be admitted.
நீ ஓடிடக்கூடாது.
You should not run away.
முதலாவது வாழ்த்துதல் சொல்லுங்க.
First, greet one another.